ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இந்த நாளின் தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நாளின் தியான பகுதி நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வசனங்கள். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வசனங்கள். அருமையான சகோதரனே, சகோதரி, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ராஜாதி ராஜாவை சேவிக்கும்படியாக அழைக்கப்படுகிறவர்களுடைய தகுதி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நாட்களிலே நாம் தியானித்து வருகிறோம். ஆம் அருமையானவர்களே, அவர்கள் ராஜகுலமாக இருக்க வேண்டும். அவர்கள் மாசில்லாதவர்களாக, கர்த்தருக்கு பரிசுத்தமானவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். கர்த்தரை தங்களுடைய வாழ்வின் மூலமாக கர்த்தருடைய பரிசுத்தத்தை அல்லது கர்த்தருடைய சிந்தையை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் தியானித்தோம். தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது அடுத்த ஒரு தகுதி இங்கே கூறப்பட்டிருக்கிறது. தானியேல் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின் மையப்பகுதியை பார்ப்போம் என்றால், சகல ஞானத்திலும் தேறினவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சகல ஞானத்திலும் தேறினவர்கள். ஆம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதில் ஞானம் என்கின்றதான இந்த வார்த்தை ஆவிக்குரிய பிரகாரமாக எதனை குறிக்கிறது என்பதை முதலாவது சிந்திக்க வேண்டும். இது உலகத்திற்குரிய ஞானம் அல்ல. பரலோகத்தில் தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறவைகளை குறித்த வெளிப்படுத்தலே இந்த மெய்யான ஞானம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மெய்யான தேவனுடைய பிள்ளைக்கு இருக்க வேண்டிய உண்மையான ஞானத்தை குறித்து ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஏழு முதல் பத்து வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தம்முடைய ஆவியினாலே வெளிப்படுத்தினார் என்பதாக நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்திற்குரியவைகளை பற்றிய அறிவு அல்ல, பரலோகத்திற்குரிய அறிவே மெய்யான ஞானமாகும். தொலைக்காட்சியின் மூலமாக ஒளிபரப்பப்படும் பூமிக்குரிய அறிவு மெய்யான ஞானம் அல்ல. பரத்துக்குரிய ஞானமோ உலக மக்களுக்கு மறைக்கப்பட்டதும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது வெளிப்படுத்தப்படுகிறதுமான தேவ ஞானமாய் இருக்கிறது. நாம் ஏன் பரத்திற்குரிய ஞானத்தில் தேறினவர்களாக இருக்க வேண்டும்?
நாம் பரலோகத்தையே நம்முடைய ஜீவியத்தின் மையப்பொருளாக கொண்டு பரத்துக்குரியவர்களாய் ஜீவிக்கும்படியாகவே தேவன் நமக்காக ஆயத்தமாக்கி இருக்கிறவைகளை குறித்த அல்லது நித்தியத்தை குறித்து நாம் தரிசனம் உள்ளவர்களாய் இருப்போம் என்றால் இந்த பூமியில் நாம் செய்கிற யாவும் நித்தியத்திற்கான நம்முடைய மூலதனமாகவே, நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தாலந்துகள், பணம், பொருள் யாவற்றையும் நாம் நித்தியத்தை மனதிற்கொண்டே செலவழித்து கொண்டிருப்போம். நம்முடைய பிரயாசங்கள் அனைத்தும் நித்தியத்திற்கானவைகளாகவே அமையும். இன்று தேவ பிள்ளைகளில் சிலருக்கு இந்த தரிசனம் இல்லாமையால் அவர்கள் தங்கள் நேரம், பணம் எல்லாவற்றையும் அழிந்து போகும் இம்மைக்குரியவைகளுக்காகவே விருதாவாக செலவழிக்கிறார்கள். நித்தியத்திற்குரியவைகளுக்காக பிரயாசப்பட அவர்களுக்கு நேரம் இல்லை. அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள் என்பதாக ஆண்டவராக இயேசு கூறியிருப்பதை யோவான் ஆறு இருபத்தி ஏழிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நமக்காக நித்தியத்தில் ஆயத்தம் பண்ணி இருக்கிற மகிமையானவைகளை காணும்படி தேவன் தாமே நம்முடைய மனக்கண்களை பிரகாசிப்பாராக. மகிமையின் ராஜாவை சேவிக்கும்படி ஒரு தேவ ஊழியன் அல்லது தேவனுடைய பிள்ளை சகல ஞானத்திலும் தேறினவனாய் இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த மகிமையான ஊழியத்தை செய்யும்படி சகல ஞானத்தையும் ஒருவன் எவ்விதமாய் பெற்றுக்கொள்ள முடியும்? முதலாவதாக பார்ப்போம் என்றால் கொலோசேயர் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவனாக நிறுத்தும்படிக்கு எல்லா ஞானத்தோடும் உபதேசம் பண்ணுகிறோம் என்பதாக பவுல் கூறுகிறார். உன்னதமான அர்ப்பணிப்பின் ஜீவியம் செய்யும் தேவ ஊழியர்களுக்கென்றே தேவன் எல்லா ஞானத்தையும் பிரத்யேகமாக வைத்து வைத்திருக்கிறார். ஆமருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீயும் நானும் உண்மையாய் நம் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது, அவருடைய சித்தத்திற்கு உள்ளடங்கி நாம் நடக்கின்ற பொழுது, தேவன் எல்லா ஞானத்தையும் நமக்கு பிரத்யேகமாக வைத்திருக்கிறார் என்பதை தேவ பிள்ளையே நீ மறந்து போகாதே. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஏழில் தெய்வீக ஞானமானது மறைக்கப்பட்ட தேவஞானம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. தேவனுக்குள் மறைந்து ஜீவிக்கிறவர்கள் மாத்திரமே இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடும். இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்ற வாழ்வின் அறிக்கை கொண்டவர்களாக, அந்த வித உன்னதமான அந்த அறிக்கைக்குள்ளாக இனி நான் அல்ல, ஜீவிப்பது நான் அல்ல, இயேசு கிறிஸ்துவே ஜீவிக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரமே இந்த மறைக்கப்பட்ட தேவ ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் நம்மை மறைத்து கொள்ளும் தன்மையுள்ளவராயிருக்கிறார் என்பதை ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினைந்து கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் அவரிடத்திலிருந்து இந்த சுபாவத்தை கற்றுக்கொள்வோம் என்றால் தேவ ஞானமும் நமக்கு அளிக்கப்படும். இன்று நீங்களும் நானும் ஆண்டவருக்குள்ளாக நாம் வாழுகிறோமா? தேவனுக்குள்ளாக மறைந்து வாழுகின்ற ஒரு வாழ்வு என்று சொல்லுகின்ற பொழுது தேவனை வெளிப்படுத்தி என்னை முழுமையுமாய் ஒன்றுமில்லை என்று சொல்லி மறைத்து கொள்ளுகின்ற ஒரு வாழ்வு. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே. ஆம், கிறிஸ்து என்னில் ஜீவிக்கிறார். அவருடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே கொண்டிருக்கிறேன். இது நம்முடைய அனுபவமாகவும் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அவருக்குள் நாம் மறைந்து வாழுகின்ற பொழுது என்று சொல்லுகின்ற பொழுது நான் என்னுடைய சித்தத்தை ஆண்டவருடைய பாதத்திலே போட்டு அவருடைய சித்தத்தை என் வாழ்க்கையிலே மேலோங்கி கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதுதான் தேவனுக்குள்ளாக மறைந்து ஜீவிக்கின்ற ஒரு அனுபவம். மூன்றாவதாக நாம் பார்ப்போம் என்றால் யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் பரத்திலிருந்து வருகிற ஞானம் முதலாவது சுத்தமுள்ளதாய் இருக்கிறது என்பதாக குறிப்பிடுகிறார். எனவே இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் மாத்திரமே இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய இருதயமும் நினைவுகளும் தூய்மையாக காக்கப்பட்டிருக்கும் என்றால் இந்த ஞானம் நம்மில் தங்கி இருக்கும். இஸ்ரவேலர் வனாந்தர பிரயாணத்தில் நாள்தோறும் அதிகாலையில் வானத்திலிருந்து அவர்களுக்கு மன்னா வர்ஷிக்கப்பட்டது. வெயில் ஏற ஏற அது உருகி போய்விடும். மறுநாளுக்கென்று வைக்கப்படுமாகில் அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுக்கும். ஆனால் அதே மன்னா ஆசரிப்பு கூடாரத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்தினுள் உடன்படிக்கை பெட்டிக்குள் ஒரு பொற்பாத்திரத்தில் வைக்கப்பட்ட போது அது உருகி போகவும் இல்லை, பூச்சி பிடிக்கவும் இல்லை. பொற்பாத்திரம் தூய்மையான மனதை குறிக்கிறது. தெய்வீக வெளிப்படுத்தல்கள் தூய்மையான மனதில் வைக்கப்பட்டிருக்குமாயின் அவை என்றென்றும் பத்திரப்பட்டிருக்கும். அத்தோடு அவை நம்மை பிறருக்கு ஆசீர்வாதமாக மாற்றும். அருமையானவர்களே, எனவே நாம் நம்முடைய மனதை எப்பொழுதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் கீழ் வைத்து காத்து கொள்ள வேண்டும். பொற்கிண்ணம் என்று சொல்லுவது அதுதான். மீட்கப்பட்டவன் நீ நான் மீட்கப்பட்டவனாக அந்த மீட்பருடைய கரத்திலே நம்மை கொடுத்து அவருடைய இரத்தத்தின் கீழ் வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய ஞானம் பரத்திலிருந்து வருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நான்காவதாக நாம் பார்க்கின்ற பொழுது, கிறிஸ்து நம்மை மன்னித்தது போல நாமும் நமக்கு தீமை செய்தவர்களை மனப்பூர்வமாக மன்னிப்போமாயின் தேவன் தம்முடைய கிருபையை சகல ஞானத்தோடும் நம்மிடத்திலே பெருக பண்ணுவார் என்பதாக பவுலடிகளார் எபேசுக்கு எழுதுகின்ற பொழுது முதலாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாவது வசனங்களிலே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம்.
ஆம் பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, கொலோசெயர் மூன்று பதிமூன்றும் நீங்கள் சேர்ந்து வாசித்து பாருங்கள். பொதுவாக மனிதர்கள் மூன்று விதங்களில் காணப்படுகிறார்கள். முதல் கூட்டத்தார் தங்களுக்கு தீங்கிழைத்தவர்கள் மீது மனத்தாங்கலடைந்தவர்களாய் கோபமும் பகை உணர்வும் வெறுப்பு உள்ளவர்களாய் இருக்கின்றனர். அவர்கள் இப்படிப்பட்ட மனநிலையிலேயே வாழ விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். மனித இனத்திலே பெரும்பாலானவர்களும் இந்த வகுப்பை சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். இரண்டாவது ஒரு கூட்டத்தார் உண்டு. தங்களுக்கு விரோதமாக கிரியை செய்தவர்கள் மீது கோபமும் மன வருத்தமும் அடைந்து பின்னர் தங்கள் பிழையை உணர்ந்தவர்களாய் அவர்களை மன்னிக்க கர்த்தரிடத்தில் கிருபைக்காக மன்றாடி தங்களிலுள்ள கோபம், பகை உணர்வு போன்ற பாவ சுபாவங்களிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்கின்றனர். மூன்றாவது ஒரு வகுப்பார் இருக்கிறார்கள். இந்த இரு வகுப்பாருக்கு முற்றிலும் அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். தங்களுக்கு தீங்கிழைத்தவர்கள் மீது மனத்தாங்கலோ மன வருத்தமோ அவர்களுக்கு உண்டாவதே கிடையாது. அவர்கள் எவ்வளவு அதிகமாக பிறரால் துன்புறுத்தப்படுகிறார்களோ அவ்வளவுக்கு அதிகமாக அவர்களை நேசிக்கிறார்கள். தங்களை பகைக்கிறவர்களுக்கு வழங்கும்படி அவர்களிடத்தில் தெய்வீக அன்பு மாத்திரமே இருக்கிறது. அவர்களுடைய சுபாவமும் நடக்கையும் அவர்களை பகைக்கிறவர்களையும் கூட கிறிஸ்துவுக்காக வென்று விடுகின்றன. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இந்த மூன்றாம் கூட்டத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் தெய்வீக ஞானம் நம்மிடத்திலே குடிகொண்டிருக்கும் என்பதை நீங்களும் நான் உணர வேண்டும். பிறரை மன்னித்தலின் அடிப்படையில் நாம் நாள்தோறும் சந்திக்கிற பலவிதமான சோதனைகளின் முடிவு வெற்றியா தோல்வியா என்பது நாம் அவற்றை எதிர்கொள்ளுகின்ற விதத்தையே சார்ந்திருக்கிறது. உதாரணமாக ஒரு மண் துகள், அதாவது எ கிரைன் ஆஃப் சாண்ட் எடுத்துக்கொள்வோம். நம்முடைய கண்ணிலே அது விழுந்து விழுந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது அந்த கண்ணில் அதிக வேதனையை உண்டாக்கும். கண் சிவந்து கண்ணீர் வடியும். மாறாக அதே மண் துகள் கடலில் உள்ள ஒரு முத்துச்சிப்பியினுள் விழும் என்றால் அது நாளடைவில் அந்த சிப்பியினுள் விலையேற பெற்ற அழகானதொரு முத்தாக உருப்பெறுகிறது. இந்த இரண்டு இடங்களிலும் ஒரே மண் துகளானது வெவ்வேறு விளைவுகளை கொண்டு வருகிறது. நாம் நம்முடைய அனுதின வாழ்வில் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு மண் துகளை போன்றது. நம் வெற்றி அல்லது தோல்வி அந்த பிரச்சனையோடு நாம் செயல்படும் விதத்தை பொறுத்ததாக இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையிலும் தேவனுக்கு ஒரு மேலான நோக்கம் உண்டு. ஒரு முத்துச்சிப்பியினுள் செல்லும் பெரியதொரு மண் துகள் பெரியதொரு முத்தாக உருப்பெறுவதைப் போல நீ இப்பொழுது சந்திக்கும் மிகப்பெரிய பிரச்சனை சரியான மனப்பான்மையுடன் கையாளப்படுமாகில் முடிவாக உனக்கு மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்கும். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுக்கு இன்னல்களை கொடுப்பவர்களை உளமாற மன்னித்து நேசிக்கின்ற அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு தாரும். அதன் பலனாக நாங்கள் தெய்வீக ஞானத்தினால் நிரப்பப்பட்டு நாங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சோதனைகளிலும் இம்மையிலும் மறுமையிலும் ஆண்டவரே நீர் மிகுந்த நன்மை பயக்கும்படி நாங்கள் அவற்றை உம்முடைய ஆவியோடு எதிர்கொள்ள வேண்டிய பலத்தையும் சத்துவத்தையும் எங்களை கட்டளையிட்டருளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.